இன்றைக்கும் திருப்பி ஆரம்பிச்சிட்டோம் நானும் என் பொண்ணும் சேர்ந்து. இருந்து வந்தோன்னே கொஞ்சம் டைம் இருந்தது. சரி ஓகே. போன வாரம் இந்தியாவிலேருந்து என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து ஜவ்வு மிட்டாய், இலந்த வடை, காசு மிட்டாய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டதுலேருந்தே என் பொண்ணு இதில் ஏதாவது ஒரு மிட்டாய் நம்ம செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி அதில் நமக்கு தெரிஞ்ச ஒரு மிட்டாயை செய்வோம்னு சொல்லிட்டு அரை கப் ஜீனி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி, ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஜீனி நல்லா கரைஞ்சு திக்காயி இந்த மாதிரி பால் பதத்துக்கு வந்துருச்சு. அதை பதம் பார்க்குறேன் பதம் பார்க்குறேன்னு என் பொண்ணு ஒரு நாலஞ்சு உருண்டையை உள்ள விட்டாங்க. பிங்க் கலரில் வந்து அது நல்லா கொதிச்சு திக்கானதுக்கப்புறம் கொஞ்சமாக பிங்க் கலர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் தடவி வச்சிருந்த ஒரு ட்ரேல இதை ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தோம். ரெண்டு பேரும் என்னடா திக்காவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டவுட் ஆயிடுச்சு. சோன் பப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு இதே வேலை தான் பார்த்தோம். ஆனால் சரியாக வரல சோன் பப்படி. அது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது வருமானு ட்ரை பண்ணுறோம். ஆனால் தெரியல எங்களுக்கும். என் பொண்ணு தான் அம்மா பயப்படாதீங்க நல்லா தான் வரும் பயப்படாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் சோன் பப்படி மாதிரியே இந்த ஸ்ட்ரெச் பண்ணுறது எனக்கு பண்ணவே முடியல. என் பொண்ணுனால தான் செய்ய முடிஞ்சுது. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் பண்ணி இழுக்க இழுக்க டார்க் பிங்க் கலரில் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாதிரி லைட் கலராக மாற ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ஆனால் இது கலர் சேஞ்ச் ஆனோடனே எங்கள் ரெண்டு பேருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நல்ல வேளை நம்ம நினச்ச மாதிரியே இது வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுலேயும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவை போட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்ல சோன் பப்படியாக வந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம ஜவ்வு மிட்டாய் பண்ணிட்டோம். நம்ம ஊரில் இதெல்லாம் செஞ்சு பார்க்கவே தேவையில்லை. தெருவுலேயே சூப்பராக வந்து ஒரு பொம்மை கையை சிங் சக் சிங் சக்குன்னு தட்டிக்கிட்டே வரும். ஓடி போய் நம்ம ஃப்ரெண்டோட சேர்த்து வாங்கி சாப்பிட்ருப்போம். இப்போ என் பொண்ணோட சேர்ந்து நாங்களே வந்து அந்த வாட்சு மோதிரம் எல்லாமே செஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். மிச்சம் இருந்ததையும் ஒரு கவரில் போட்டு சுற்றி வச்சுட்டோம். என் பெரிய பொண்ணு வந்தோன்னே.